ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lithupapa channel. பூங்கார் அரிசியில் லட்டும் பால் கஞ்சும் செய்யலாம் வாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்க இதில் எப்படி கஞ்சும் லட்டும் செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு கால் கிலோ அளவுக்கு அரிசி எடுத்து பொன்னிறமாக வறுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கணும். அதே பேன்லேயே ஒரு அரை டம்ளர் உளுந்தும், ஒரு பத்து பாதாம் பருப்பு, ஒரு பத்து முந்திரி, ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்து நல்லா இதை பொன்னிறமாக வறுத்து இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கணும். இதை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா இதை பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். இப்போது இதில் ஒரு நூறு கிராம் மாவை எடுத்து அதற்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் நம்ம கலந்து வச்சுக்கணும். ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணியில் இந்த கலந்த பா கலந்த மாவை சேர்த்து நல்லா இதை கொதிக்க விடணும். மாவு நல்லா இது வெந்ததும் இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்து இதையும் நல்லா கொதிக்க விடணும். இப்போ இது நல்லா கொதித்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து விடணும். இப்போ டேஸ்ட்டான பால் கஞ்சி ரெடி. இப்போது இதே மாவில் நம்ம லட்டு எப்படி செய் செய் செய்வதை பார்க்கலாம் வாங்க. ஒரு நூற்றி ஐம்பது கிராம் மாவில் தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா அதை கலந்து விட்டுக்கணும். இதை நல்லா கலந்துட்டு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நெய்யை சூடாக்கணும். அது நல்லா சூடு சூடானதும் ஒரு பத்து முந்திரி பருப்பை சேர்த்து நல்லா வறுத்து நம்ம கலந்து வச்ச மாவில் சேர்த்து விடணும். சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டு அதை நல்லா சூடாக இருக்கும்போதே நல்லா லட்டு பிடிச்சி எடுத்து வச்சுக்கணும். சூடாக இருக்கும்போதே லட்டு பிடிச்சாதான் லட்டு ரொம்ப ஈஸியாக வரும். இது ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.